மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு யோகா ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த யோகாவை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அஸ்வ சஞ்சலாசனா, சூரிய நமஸ்காரம்ல இருக்கிறத ஸ்டெப்பு, நாலாவது ஸ்டெப்பு. அதை வந்து தொடர்ந்து வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அஸ்வ சஞ்சலாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனா, கால்களை நீட்டிட்டு கைகள் இங்கே பக்கத்தில் வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அஸ்வ சஞ்சலாசனா சூரிய நமஸ்காரத்தில் வந்து நாலாவதுலையும் ஒன்பதாவது ஸ்டெப்பும் வந்து வரும். அதுதான் வந்து நம்ம எப்படி வந்து டைனமிக்காக வந்து அப்படியே செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வலது கால் முன்னோக்கி இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பின்னாடி கால் நல்லா வந்து இப்படி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு கைக்குமே மேல் நோக்கி தூக்கி இப்படி நமஸ்கார முத்ரா வச்சுக்கலாம். முத்ரா வைக்கும் போதே வந்து நல்லா காதை ஒட்டி இப்படி கை இப்படி வைக்காம நல்லா காதை ஒட்டி வச்சுட்டு நல்லா எல்போ நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அப்படியே பின்னோக்கி வந்து வளையணும். உங்களுக்கு எவ்வளோ வளைய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வளைஞ்சிக்கலாம். இப்போ அப்படியே வந்து எழுந்திருக்காம இப்போ கால் அப்படியே மாற்ற போகிறோம். வலது கால் இப்போ போனோம், இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ண போகிறோம். இடது கால் முன்னோக்கி வச்சுட்டு வலது கால் நல்லா பின்னாடி போயிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கி அப்படியே இந்த இடுப்பு பகுதியை இப்படி முன்னோக்கி போயிட்டு இந்த கால் வந்து கொஞ்சம் பீ மடியும். மடியும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இழுவுத்தன்மை ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த இடுப்பு பகுதியுமே வந்து நல்லாவே வந்து வளையும். இப்போ அப்படியே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது பண்ணும்போது வந்து மூச்சு வந்து அடக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே வந்து மூச்சை வந்து இழுத்துக்கிட்டே கூட இன்னேல் பண்ணிக்கிட்டே அப்படியே போயிட்டு நல்லா பேக் பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து மூச்சை விட்டுடலாம். அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் அப்படியே நார்மலாக வந்து எப்படி உங்கள் நார்மல் ப்ரீத்லேயே செய்கிறதுனாலும் செய்யலாம். இப்போ இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா பாலாசனா. கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா மூச்சு இழுத்து கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ இந்த அஸ்வ சஞ்சலாசனா டைனமிக்காக அப்படியே வந்து செஞ்சுட்டு வருவோம். அதாவது வலது பக்கம் செஞ்சுட்டு கால் எதுவும் எடுக்காமல் அப்படியே வந்து இடது பக்கம் வந்து செய்வோம். இதில் வந்து இதுலேயும் வந்து நம்ம நிறைய வேரியேஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ணது வந்து ரெண்டு கைகளுமே மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா அப்படியே வந்து பின்னோக்கி வந்து வளைஞ்சேன். அப்படி வளைய வரலை எனக்கு வந்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து வெறும் கை மட்டும் மேலே தூக்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அதுவும் எனக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இடுப்பில் கை வச்சுட்டு அஸ்வ சஞ்சலாசனம் மட்டும் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இடது பக்கம் வந்து செஞ்சுட்டு அஸ்வ சஞ்சலாசனால கைகள் மட்டும் இடுப்பில் மட்டும் வச்சுட்டு இருந்தாலே போதும். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெண்டோட செய்யும் போது நம்மளோட முழு முழு உடம்புக்குமே வந்து நல்லா தளர்வு ஏற்படும். அதுக்காக தான் வந்து நம்ம இதை சொன்னேன். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா வெறும் கையை வந்து இடுப்பில் வச்சுட்டே பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு பண்ண வரும், நல்லா பேக் பெண்ட்லாம் பண்ண வருவாங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கையை வந்து நோக்கி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பைனுக்கும் சரி நம்மளோட கைகளுக்கும் சரி நல்லாவே வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து போகும். உடல் வந்து முழுமையாக வந்து நல்லா தளர்வடைஞ்சிரும். அப்புறம் வந்து நம்ம அடுத்த அடுத்த ஆசனா பண்ணுறதுக்கு வந்து வந்து ஈஸியாக இருக்கும். இதை வந்து நிறைய முறை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஐந்து முறை இங்கே செய்ய நான் மஞ்சு இருந்துச்சு செஞ்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு முறை இல்லை ஆறு முறை செஞ்சுட்டு மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு மூணு செட்டு வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படியே செட்டும் கவுண்ட்ஸும் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே கூட போகலாம். இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
உலகத்திலேயே ரொம்ப அதிகமா பேசப்படுற லாங்குவேஜஸ்ல இங்கிலீஷ் தான் தேர்ட் லாங்குவேஜா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த இங்கிலீஷை எவ்வளோ ஈஸியா இவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரீகால், நினைவூட்டல் அப்படிங்கிறது எதுக்காக? ஸோ இன்றைக்கான கிளாஸ் வந்து ஒரு ஸ்டாப்பேஜ் இல்லாமல் ஒரு கண்டினியூஸாக கொண்டு போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நினைவூட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இங்கிலீஷில் பேசலாம் அப்படிங்கும் போதே நிறையா விஷயங்கள் இங்கிலீஷில் இருக்குது, நிறையா கிராமர்ஸ் இருக்குது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம ஃபாலோ பண்ணி ப்ராக்டிசிங் செஷனில் கொண்டு வந்து அதை நம்ம ஃப்ளூயன்சிங் செஷனாக நம்ம மாற்றுறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ரூல், நம்மளுடைய ப்ராக்டிசிங் என்னவாக இருக்க போகுதுன்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம் இல்லையா? அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். ஸோ அந்த மாதிரியான மூன்று காலங்களை எப்படியெல்லாம் செக்ரிகேட் பண்ணலாம், எந்த மாதிரியான கேட்டகரியில் நம்ம சொல்லலாம், கண்டினியூஸாக எப்படி பேசலாம், இல்லை பாஸ்ட்டில் எப்படி பேசலாம், இல்லை ஃப்யூச்சரில் எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்ம கேட்டகரி வைஸ் பிரித்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ ஒரு டென்சஸ் அப்படின்னு எடுக்கும்போது டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்மே ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு ரூலை நமக்கு என்ன பண்ணிட்டு தான் இருக்குது, ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்குது. அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு சென்டென்ஸையும் அமைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டென்சஸ் அப்படின்னு வர இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது வரைக்கும் சோ கால் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம அதாவது கேட்டகரி வைஸ் பார்க்கும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் பாசிட்டிவாக நம்ம எப்படியெல்லாம் சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணலாம், ஸோ அதோடைய ரூலை யூஸ் பண்ணி ஒரு சப்ஜெக்ட், ஒரு will have, அப்புறம் ஒரு வேர்ப் ஃபார்ம் யூஸ் பண்ணி சென்டென்ஸை எப்படி கம்ப்ளீட் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்ஸ்க்ளூசிவாக நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். ஸோ நெகட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது அந்த நெகட்டிவ்ஸ் எப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன், செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க, போக மாட்டாங்க, ஸோ இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லக்கூடியது என்னது, இண்டிகேட் பண்ணுறது நெகட்டிவ் இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் யூஸ் பண்ணி அதனுடைய ரூல் என்ன, அந்த ரூலை எப்படி நம்ம ப்ராஸ்பெக்ட் பண்ணலாம் சென்டென்ஸ்குள்ளார, ஸோ என்ன மாதிரியான வேர்ப் ஃபார்ம் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்குறது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் சென்டென்சஸ். ஸோ நெகட்டிவ் அப்படின்னாலே நாட் அப்படின்னு யூஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ not negative அப்படிங்கும்போது இதோட ரூல் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ரூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃப்யூச்சர்னு வரும்போது will or shall, will or shall. So இதுதான் நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வரும். ஸோ அதையே நம்ம என்ன போகிறோம் போகிறோம் will perfect வந்திருக்கு. ஸோ அப்போ will or shall negative பர்ஃபெக்டும் இருக்குது. அப்போது will or shall போனால் not plus perfect வரும்போது have. So அப்போ will shall not have அப்படிங்கிறது நமக்கு என்ன பண்ணுறோம், will or shall ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்ட் நெகட்டிவ் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன இண்டிகேட் பண்ணோம், நாட்டுங்கிறத இண்டிகேட் பண்ணோம். அஸ் பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால have அப்படிங்கிறது வருது. ஸோ இதன் ஃபாலோட் பை நமக்கு ஆஸ் யூஷுவல் என்ன வரும், அதாவது we three form நமக்கு வரும். ஸோ அந்த we three அப்படிங்கிறது நமக்கு என்ன வருது? பாஸ்ட் பார்ட்டிசிபிளை வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒரு ரூல், ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட நெகட்டிவ் அப்படிங்கிறது ஒரு ரூல் வந்து இப்படி ஃபார்மேஷன் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு வந்து ரூல் தெரிஞ்சிருச்சு. இப்போ ரூல் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணலாம்னா அழகாக சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்க போகிறோம் அப்படின்னா V one, V two, V three. So அதாவது present, past, past participle. So அப்போ we one வரும்போது நான் என்ன எடுக்கிறேன்னா ப்ளே அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ we do வரும்போதும் we three வரும்போதும் ஒரே ஃபார்ம் தான், பிளேடு, பிளேடு அப்படிங்கிறது தான். ஸோ ப்ளே அப்படிங்கிறது என்ன பண்ணுறாங்கன்னா விளையாடு அப்படிங்கிறது ப்ளே. அதே பிளேடு அப்படின்னு வரும்போது இறந்த காலம் அண்ட் எதிர்காலம் ரெண்டும் சேர்ந்து V two and V three, past and past participle ரெண்டும் சேர்ந்து வருது. அப்போது விளையாடினார். ஸோ விளையாடு, விளையாடினார். V one, V two, V three அப்படிங்கிறது நம்ம பிரித்து எழுதுறோம் இல்லையா? ஸோ இப்போ இது நம்ம எப்படி சென்டென்ஸ்குள்ளே கொண்டு வரலான்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நமக்கு சப்ஜெக்ட்ஸ் வேணும் இல்லையா? அந்த சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், டைரெக்டாக நேமிங் வேர்ட்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரோனவுன்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படிங்கும்போது நான் என்ன எடுக்கிறேன், I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸில் எடுக்கிறேன். ஸோ சப்ஜெக்ட் ஃபாலோட் பை என்ன எடுக்கிறோம், நம்ம ரூல் எடுக்கிறோம் இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் ரெடி ஆகிடுச்சு, ரூலும் ரெடி ஆகிடுச்சு, வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறோம். Example. So example sentence frame பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன்னா ஜெண்டர் எடுக்கிறேன். ஜென்ரலாக பாய்ஸ் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ பாய்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா will R shawl, நம்ம எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். So boys will not have use பண்ணியாச்சு rule. So boys will not have என்ன பண்ணல அப்படின்னா பிளேட். ஸோ அப்போ boys will not have played அப்படின்னா சிறுவர்கள் விளையாட மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சிறுவர்கள் விளையாட மாட்டார்கள் டைரெக்டாக சொல்லியாச்சு. இப்போது நீங்கள் எதை விளையாட மாட்டார்கள் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா பாய்ஸ் will not played, நீங்கள் என்ன கேமோ அந்த கேமை நீங்கள் இண்டிகேட் பண்ணிக்கலாம். So boys will not played tennis அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க சிறுவர்கள், ஸோ எதை விளையாட மாட்டார்கள்னா டென்னிஸ். அப்போ பாய்ஸுங்கிறது ஃபஸ்ட்டு. சிறுவர்கள் டென்னிஸ் என்ன பண்ண மாட்டாங்க, will not have played. அப்போ இந்த நாட்டுங்கிறதா என்ன வருதுன்னா நமக்கு ஹைலைட்டடாக வேலை செய்யும். எப்படின்னா சிறுவர்கள் டென்னிஸ் விளையாட டென்னிஸ் விளையாட மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இங்கே எஸ் இங்கே வந்து ப்ளூரலில் பாய்ஸுங்கிறத யூஸ் பண்ணுறதால நம்ம என்ன பண்ணுறோம், விளையாட மாட்டார்கள் சொல்கிறோம். நீங்கள் பாய்ன்னு சொன்னீங்கன்னா விளையாட மாட்டான் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ அப்போ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் நமக்கு வேர்ப் நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணது தான் ப்ளே, பிளேட், பிளேடுங்கிறது. ரூல் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரூலை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ப்ராக்டிசிங் வர வர ஃபாலோ அப் ஆகிடும். இன்றைக்கான அந்த ரூல் அந்த வேர்ப் ஃபார்ம் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு five to ten sentences homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டு பெரிய சைஸ் புக் எடுத்துக்கோங்க. அதுல page one by one one by one one by ஒன்னா அப்படியே எல்லாத்தையும் அடுக்கி டோட்டலா அந்த புக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த புக்கை இழுத்து பாருங்க, பிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். சரி, இதை நம்ப மாட்டீங்க, ஓகே. ஆனால் இதை தாண்டி ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இழுத்தா அதை பிரிக்கவே முடியாது. பத்து பேர் இந்த பக்கம் பத்து பேர் அந்த பக்கம் பத்து பேர் பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பிரிக்கவே முடியாது, ஏன் அசைய கூட செய்யாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுமா. சரி, இவ்வளோதானே, ரெண்டு காரை பேசாமல் தூக்கி போட்டு ஃபுல் ஆக்சலரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி காரை வச்சு முயற்சி பண்ணாலும் அந்த ரெண்டு புக்கை பிரிக்கவே முடியாது. அண்ட் இதை தாண்டி நம்ம இந்த வாருக்காக மிலிட்ரி ஆஃபீஸர்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல டேங்கர், அந்த டேங்கரை வச்சு பிரிக்க ட்ரை பண்ணி அது ரொம்ப நேரம் கழிச்சு கடைசியில் ஒரு வழியாக பிரித்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த புக்ஸ் எல்லாமே பவுண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கே கேட்கும் போது செம ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அல்ல இல்லை, எப்படி பாருங்கள், அந்த குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு யூனிட்டி கிடச்சிது அப்படின்னா அது அந்தளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இதே தனித்தனி பேஜை நீங்கள் கம் போட்டு ஒட்டி வச்சிருந்தாலும் ரெண்டு பேரும் பிடிச்சி இழுத்தா கிழிஞ்சு போயிடும். ஆனால் இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது நிஜமாவே நினைக்கும் போது வியப்பாக இருக்குது. ஸோ சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் தான் ஒன்று சேர்த்து வச்சாலும் அது யாராலும் அசைக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். வானத்துடைய கலர் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாரும் கண்ணை மூடிட்டு ப்ளூ அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய மனசில் போய் அது பதிஞ்சிருக்கு. சின்ன வயசுலேருந்தே நமக்கு அதானே சொல்லி கொடுத்தாங்க, அதனாலே அது ப்ளூ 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 அப்படின்னு நம்ம மனசில் பதிஞ்சிருச்சு. ஆனால் முன்னாடி பர்பிள் கலரில் தான் இப்போ வானம் இருந்திருக்கு. ஸோ ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்லி இப்போ ஈஸியாக நம்ம ஏதோ ஒரு கலர் சொன்னால் ஸ்கை ப்ளூ கலர் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் அந்த ஸ்கையே முதல்ல ப்ளூ கலரில் தான், அதுக்கு முன்னாடி பர்பிள் கலரில் தான் இருந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது மனசு கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். இவ்வளோ நாள் நம்ம ஏமாந்துட்டோமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அண்ட் ஒன்ஸ் குளோரோஃபில் நம்மளோட எர்த்தை ஆக்குபை பண்ணதுக்கப்புறமா, அதிக அளவில் ஆக்குபை பண்ணதுக்கப்புறமா பர்பிளாக இருந்த ஸ்கை ப்ளூ கலராக மாறிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா தான் அது ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்லி அந்த கலரே டினோட் பண்ணுற மாதிரி நாம் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் முன்னாடி ஒவ்வொரு கலர் இருந்திருக்கு. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலராக இருந்திருக்கு. டைனோசர் பீரியட்லாம் ஆரஞ்சு கலர்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனிவேஸ், அது ஒவ்வொரு தடவை அப்படியே அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் போல். ஒரு யுகமே தேவைப்படும் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு. அதுவும் ஏதாவது ஒரு டிசாஸ்டர் நடந்தால் மட்டும் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். பொதுவாக ஒரு லைட்டுனா என்ன ஆகும்? ஷேடோ விழுகும். லைட் இருந்தால் ஷேடோ இருக்கும், ஷேடோ இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல லைட் இருக்கும். ரெண்டு பேரும் இணைப்பிரியாத நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி ஷேடோனால நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒன்று தேடிக்கிட்டு இருப்போம், லைட்டு கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஷேடோ இருந்துச்சுன்னா அந்த இடம் இருட்டாயிரும், நம்மளால அதை பார்க்க முடியாது. லைட்டை சரியா புடியான்னு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் திட்டுவோம். ஆனால் இந்த லைட்லேயே இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிங்கன்னா, சர்ஜரிக்காக டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுற லைட்டில் ஷேடோவே விழுகாது. இதுதான் சிறப்பான ஒரு இன்வென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இதனால நிறைய கஷ்டங்கள் வந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா டாக்டருக்கு வந்து விஷன் ரொம்ப முக்கியம். சர்ஜரி பண்ணுறாங்க, ஒரு உயிரை காப்பாற்ற போகிறாங்க, அந்த நேரத்தில் இருட்டானா எப்படி இருக்கும்? அதனால அந்த சர்ஜரிக்கு யூஸ் பண்ணுற லைட்டில் ஷேடோவே விழுகாது. அந்த மாதிரி தான் அந்த லைட்டை இன்வென்ட்டே பண்ணியிருப்பாங்க. அண்ட் குறிப்பாக இந்த லைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய கஷ்டங்கள் இன்னல்கள்லாம் பட்டிருந்தாலும் அதுக்கப்புறமா இது எக்கச்சக்கமான உயிரை காப்பாற்றிருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த லைட்டை நம்ம இன்வென்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதனால தான் அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உலகம் முழுக்க நிறைய இடங்கள்ல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா ஹாஸ்பிட்டல்லையே கரண்ட் இல்லை அப்படின்னாலும் அந்த எமர்ஜென்சி லைட்டு, அந்த சர்ஜரிக்காக யூஸ் பண்ற லைட்ல மட்டும் எப்பவுமே பவர் இருக்கும் அண்ட் ஷேடோ இருக்காது. அதனாலேயே நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டுச்சு. சன், அதாவது சூரியன் ஒரு செகண்ட் அதோடைய லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுதுல, அந்த எனர்ஜி அப்படியே நம்ம சேவ் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகம் முழுக்க தேவையான எலக்ட்ரிசிட்டியை அஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து நம்மளால கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கான பவரை ஒவ்வொரு ஒரு செகண்டும் இந்த சன் நமக்காக ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சன்னோடைய எனர்ஜி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதோடைய கதிர்வீச்சு நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் நம்ம வந்து நைட்லேயே வாழ்ந்துடலாம் அப்படிலாம் நினைப்போம். ஆனால் நைட்டில் வாழ்ந்தா நிறைய ஸ்கின் டிசீஸ் வரும். ஏன்னா நம்மளுடைய பாடிக்கு விட்டமின் டி தேவை. அந்த விட்டமின் டியை நம்ம சூரியன் கிட்ட இருந்தா எடுக்கிறோம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சூரியன் நமக்கு எனர்ஜியை மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, நம்ம உலகத்துக்கே எனர்ஜியை கொடுக்குது. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த சோலார் பேனல் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. இப்போ நிறைய வீட்டில் எலக்ட்ரிசிட்டி அப்படின்றத ரொம்ப கன்சியூம் பண்ணுன்றதுக்காகவே சோலார் பேனல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஆஃபீஸ், மால் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இப்போ அந்த சோலார் பேனலை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எலக்ட்ரிசிட்டியும் நாம ஓரளவுக்கு தானே எடுக்க முடியும். எவ்வளோ தான் எடுப்போம், தண்ணியிலேருந்து எடுப்போம், காற்றுலேருந்து எடுப்போம். அதே மாதிரி சூரியனுடைய கதிர்வீச்சுலேருந்து எடுக்கிறோம். ஆனால் எல்லாத்த விட ரொம்ப பவர்ஃபுல்லானது சூரியனுடைய கதிர்வீச்சுலேருந்து வரக்கூடிய அந்த பவர் தான். தமிழ்நாட்டிலேயே ரொம்ப கோல்டான பிளேஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஊட்டி நம்ம கண்ண மூடி சொல்லிடுவோம். ரொம்ப ஈஸி தான் வச்சுக்கோங்க. ஏன்னா ஊட்டி அளவுக்கு எதுவுமே கோல்டு இல்லைப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். மைனஸ் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிட்டு வந்துச்சு அப்படின்னா அது ஊட்டி தான் சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் அந்த ஒரு குளிருக்கு நம்ம கையெல்லாம் அப்படியே உறைஞ்சு போயிடும். சுவாசமே, அதாவது மூக்குலேருந்து நம்ம விடுற மூச்சு காத்தே அப்படியே புகை புகையாக வரும். அந்த லெவலில் ரொம்ப கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே நம்ம பேசும்போதெல்லாம் புஸ் புசுன்னு புகையாக வரும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டான கோல்டு. ஆனால் அந்த கோல்டில் சரியான காஸ்டியூம் நம்ம போட்டுக்கல அப்படின்னா, ஸ்வெட்டர்ஸ்லாம் போட்டு நம்மளை பாதுகாத்துக்கல அப்படின்னா நம்ம ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷனுக்கே கொண்டு போய் விட்டுருன்ற அளவுக்கு அவ்வளோ கோல்டான டெம்பரேச்சர் இருக்கும். ஸோ ஊட்டியா இப்படி அப்படின்னு வியந்து பார்த்த காலமும் உண்டு அப்படின்றதான் சிறப்பான விஷயம். ஸோ தமிழ்நாட்டிலேயே அந்த அளவுக்கு கோல்டான ஒரு பிளேஸாக, அதுக்கப்புறமா தான் ஊட்டியை பார்த்ததுக்கப்புறம் ஆஹா நம்ம ஊர்லேயும் ஒரு சின்ன சுவிட்சர்லாண்டே இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி இந்தியான்னு பார்க்கும்போது காஷ்மீர் அங்கே இங்கெல்லாம் பிரித்து பிரித்து மணாலி அப்படின்லாம் பிரித்து பேசிடலாம். தமிழ்நாடுக்கு அப்படின்னு சொல்லும் போது டெஃபினட்டாக ஊட்டி தான். இன்றைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்காக பல விஷயங்களை கொண்டு வந்தேன். அண்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் நிறைய கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்ட்ரெஸ்டிங்கா, என்டர்டெய்னிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.